Baby boomers to Gen Beta, அதாவது நாம் பிறந்த வருஷத்தை வச்சு நாம் எந்த ஜென்ரேஷன் அப்படின்னு ஒரு சார்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 1946லேருந்து 1964 வரைக்கும் பிறந்தவங்க பேபி பூமர்ஸ். அதுக்கப்புறம் 65லேருந்து 80 வரைக்கும் ஜென் எக்ஸ். அதுக்கப்புறம் 80லேருந்து 96 வரைக்கும் ஜென் ஒய். 97லேருந்து 2012 வரைக்கும் ஜென் இசட். 2013லேருந்து 24 வரைக்கும் ஜென் ஆல்ஃபா. 2025லேருந்து 39 வரைக்கும் ஜென் பீட்டா. அதுக்கப்புறம் வரது காமா அப்படின்னு எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகும். இதில் நீங்கள் எந்த ஜென்ரேஷன் அப்படின்னு உங்களோட ஜென்ரேஷனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஜென் ஒய், 90s kids. நன்றி.